ஹாய் வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இப்போ தங்கத்துடைய விலை வந்து மீண்டும் வந்து சரிய தொடங்கி இருக்குதுங்க. நம்மளுக்கு காலையில் ரேட் ஃபிக்ஸ் ஆனதுக்கப்புறமே வந்து கணிசமாக சர்வதேச லெவல்லே தங்கத்துடைய விலை வந்து குறைய ஆரம்பிச்சிருக்கு. இதற்கான காரணம் என்ன, இப்போ என்ன நடந்துட்டு இருக்குது, இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் என்ன அப்படிங்கிறத பற்றி எல்லாமே நம்ம டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். அதனால் வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதற்கு முன்னதாக நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தங்கத்தோட விலை கடந்த இந்த நான்கு நாட்களாக பார்த்தீங்கன்னா கணிசமாக அதிகரிக்க ஆரம்பிச்சதுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா எழுபதாயிரத்துக்கிட்ட இருந்தது மீண்டும் வந்து எழுபத்தி மூன்றாயிரம் வந்துருச்சு. அதாவது எட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு ரூபா அப்படின்னு சொல்லி இருந்த விலை குறைவு பார்த்தீங்கன்னா மீண்டும் அதிகரித்து இன்று கிராமிற்கு ஐம்பத்தி அஞ்சு ரூபாய் அதிகரித்து ஒன்பதாயிரத்தி நூற்றி முப்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்துட்டு இருக்குங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நேற்று இரவு, அதாவது நமக்கு இங்கே அதிகாலையில் யூஎஸில் ரேட் கட் அனௌன்ஸ் பண்ணாங்க. ரேட் கட் வந்து ஏதாவது வந்து குறைப்பாங்க இல்லை அதிகரிப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்த நிலைமையில எப்பவும் போலவே பார்த்தீங்கன்னா ரேட் கட்டில் எந்த ஒரு மாற்றம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தங்கத்துடைய விலையில் வந்து ஒரு கணிசமாக குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னே வந்து சொல்லப்படுதுங்க. அதுவே ரேட் கட் வந்து உங்களுக்கு குறைச்சிருந்தாங்கன்னா தங்கத்தோட விலை வந்து அதிகரிச்சிருக்குங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஎஸில் டாலரோடைய மதிப்பு வீக்காக வீக்காக தங்கத்தோடைய மதிப்பு வந்து ஸ்ட்ராங் ஆகுங்க. அதாவது தங்கத்தில் வந்து வாங்குறதுக்கான டிமாண்ட் அதிகமாகும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா தங்கத்தின் மேலே இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக பண்ணுவாங்க. அதனால் தங்கத்துக்கு வந்து ரேட் வந்து ஆட்டோமேட்டிக்காக அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கடந்த சில நாட்களாக அப்படிதாங்க. அதாவது இந்த பொருளாதாரம் வீக், அதாவது டேரிஃப் இதெல்லாம் வந்து வைத்து தங்கத்துடைய விலை வந்து கணிசமாக அதிகரிச்சது. எதன் காரணமானு பார்த்தீங்கன்னா டாலருடைய மதிப்பு வந்து அங்கே யூஎஸில் நல்லாவே வந்து வீழ்ச்சி அடைஞ்சதுங்க. அதனால் இந்திய ரூபாயின் மதிப்பு இங்கே நம்மளுக்கு வந்து அஃபெக்ட் ஆகி நம்மளுக்கு வந்து ஸ்ட்ராங்காக ஆரம்பிச்சது. ஸோ சொல்லப்போனால் பார்த்தீங்கன்னா எண்பத்தி எட்டு ரூபாய் அந்த ரேஞ்சில் இருந்தது நம்மளுடைய இந்திய ரூபாயின் மதிப்பு, யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா எண்பத்தி நான்கு ரூபாய், எண்பத்தி ஒரு சமயத்தில் பார்த்தீங்கன்னா எண்பத்தி நான்கு ரூபாயை கூட கட்டடிச்சுதுங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து நம்மளுக்கு ஸ்ட்ரென்தன் ஆக ஆரம்பிச்சது. இப்போ என்ன ஆச்சுன்னா இன்னைக்கு நேற்று வந்து ரேட் கட் இல்லைன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணதுனால தங்கத்துடைய விலை வந்து அதாவது யூஎஸ் டாலர் மதிப்பு வந்து ஸ்ட்ராங் ஆகும். அதனால் தங்கத்துடைய விலை வந்து வீழ்ச்சி அடைவதற்கு, அதாவது கொஞ்சம் குறைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக வந்து நிபுணர்கள் சொல்கிறாங்க. ஸோ அதே போல் தான் காலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசியன் மார்க்கெட் ஓப்பன் ஆனோடனே தங்கத்துடைய விலை வந்து டக்குன்னு வந்து சர்வதேச லெவலில் அதிகரிக்க ஆரம்பிச்சது. அதனால தான் நம்மளுக்கு இங்கே வந்து இன்றைக்கி கிராமிற்கு ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபா அதிகரிச்சது. ஆனால் ரேட் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு உங்களுக்கு என்னாச்சுன்னா இப்போ வந்து மீண்டும் வந்து சர்வதேச லெவலில் தங்கத்துடைய விலை குறைய ஆரம்பிச்சிருக்குதுங்க. ஸோ இதே வந்து ஒரு இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு அப்படியே நீடிச்சதுன்னா காலையில் ஒரு பதினொரு மணிக்கு மேலே உங்களுக்கு குறைய ஆரம்பிச்சது. ஸோ இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு அப்படியே இது ஆச்சுன்னா நம்மளுக்கு இங்கே வந்து ரேட் சேஞ்ச் பண்ணுவாங்களாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கே வந்து ரேட் வந்து இன்னும் குறைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அப்படி இன்றைக்கி குறைக்கல அப்படின்னா கண்டிப்பாக நாளைக்கு காலையில் நம்மளுக்கு வந்து ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறதுல நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக குறைப்பாங்க. ஸோ பார்த்திங்கன்னா இன்னொன்று பார்க்க வேண்டியது இருக்குது. நம்மளுக்கு அங்கே வந்து யூஎஸ் டாலர் வந்து ஸ்ட்ரென்தன் ஆக ஆக இங்கே இந்திய ரூபாயின் வந்து மதிப்பும் வந்து கொஞ்சம் வீக் ஆகும். வீக் ஆகிறப்போ சர்வதேச லெவலில் தங்கத்துடைய விலை வந்து குறைஞ்சதுனாலுமே இங்கே வந்து கொஞ்சம் குறைவதற்கு கொஞ்சம் கணிசமாக குறையாமல் உங்களுக்கு கொஞ்சம் வந்து அதிகரித்து தான் இருக்கும். அதையும் நம்ம சொல்லிக்கிறோம். ஏன்னா பார்த்திங்கன்னா அதாவது இதெல்லாமே தங்கத்துடைய விலை, டாலரோட மதிப்பு, இந்திய ரூபாயின் மதிப்பு எல்லாமே ஒன்றோட ஒன்று லிங்க். அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிங்க் ஆகிறதுனால ஒன்று அதிகரிப்போ ஒன்று குறையுது, ஒன்று கொதி குறையிறப்போ ஒன்று அதிகரிக்க, அப்படி தாங்க இருக்கும். ஸோ இப்போ வந்து காலையில் நம்மளுக்கு ரேட் வந்து ஒன்பதாயிரத்தி நூற்றி முப்பது ரூபாய் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு விலை நிர்ணயம் இருந்தது. ஸோ இந்த விலையிலிருந்து இப்போ இருக்கக்கூடிய இப்போ வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற ஒன்றரை மணி நிலவரப்படி ரெக்கார்ட் ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நிலவரப்படி பார்க்கும்போது தங்கத்துடைய விலை எவ்வளோ வந்து குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு நூறு ரூபாயிலிருந்து ஒரு நூற்றி ஐம்பது ரூபாய் வரைக்கும் குறைவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சர்வதேச லெவலில் நான் அதை திரும்பவும் சொல்லிக்கிறேன், குறைஞ்சாலுமே இங்கே இந்திய ரூபாயின் மதிப்பு கொஞ்சம் இப்போ ஸ்ட்ரென்த்தன் ஆகிருக்குங்க. எண்பத்தி நான்கு ரூபாய் ஐம்பது பைசா அறுபது பைசா அந்த ரேஞ்சில் இருந்தது. இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா எண்பத்தி நான்கு ரூபாய் எழுபது பைசாவில் இருந்தது. இப்போ முப்பது பைசா வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. இப்போ வந்து நம்ம இந்த ரேட் வந்து சர்வதேச லெவலில் இப்போ ஒன்றரை மணிக்கு நம்ம ரெக்கார்ட் பண்ணுற டைமில் இந்திய ரூபாயின் மதிப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஐந்து ரூபாய் இரண்டு பைசா மூணு பைசா அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ எண்பத்தி நான்கு ரூபாய் எழுபது பைசாலேருந்து இப்போ எண்பத்தி ஐந்து ரூபாயாக கிராஸ் ஆகி போயிட்டுருக்கு. ஸோ கொஞ்சம் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு, முப்பது பைசா அளவுக்கு வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. சர்வதேச லெவலில் நம்மளுக்கு வந்து ரேட் குறைஞ்சாலும் இங்கே வந்து நம்மளுக்கு ஸ்ட்ரென்தன் ஆகாமல் யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ஸ்ட்ரென்தன் ஆகாமல் வீக் ஆகிறதுனால இப்போ வந்து ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு நூறுரூபா குறையிற இடத்துல ஒரு எண்பது ரூபா தான் குறையும். ஸோ அது மாதிரி ஆகுங்க. ஸோ அதையும் நம்ம பார்த்துக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் எனிவே உங்களுக்கு வந்து இன்று தங்கத்தோடைய விலை வந்து குறைவதற்கான சாத்தியக்கூறு தான் இருக்குது. இந்த மார்க்கெட் நிலவரம் வந்து இப்போ கொஞ்சம் நேரம் நீடிச்சுன்னா இப்போ வந்து மத்தியானம் அப்டேட் பண்ணுறதுல அப்டேட் பண்ணுவாங்க. அப்படி விலை குறைப்பு அப்டேட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா நாளைக்கு காலையில் நம்மளுக்கு மார்க்கெட்லேருந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். இதே இது ஸ்டேட்டஸ் தொடருதா அப்படிங்கிறத நம்ம எட்டு மணி வீடியோவில் நம்ம தெரியப்படுத்துகிறோம். இதற்கிடையில் ஏதாவது ரேட் சேஞ்ச் பண்ணாலும் உங்களுக்கு வீடியோ மூலமாக தெரியப்படுத்துகிறோங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னா வெள்ளியும் விலையும் காலையில் நம்ம ஒரு ரூபா குறையும்னு சொல்லியிருந்தோம். அதே போல் ஒரு ரூபா குறைஞ்சிருந்ததுங்க. இப்போ நூற்றி பத்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்துட்டு இருக்குங்க. இப்போ இருக்கிற ஸ்டேட்டஸ் படி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ரூபா குறைவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ரூபாயிலேருந்து இன்னும் ஒரு ரூபாய் இரண்டு ரூபாய் வந்து குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு அங்கே வந்து ரேட் கட் வந்து இல்லைன்னு சொல்லி எதுவுமே இல்லை, பழைய மாதிரி தான் இருக்குது. எந்த ஒரு மாற்றம் இல்லை, அதிகரிக்கவும் இல்லை, குறையும் இல்லை. அப்படிங்கிறனால இப்போ வந்து மார்க்கெட்டில் கொஞ்சம் அஃபெக்ட் ஆகிருக்கு. ஸோ நம்ம வந்து இப்போ வந்து அது மட்டும் இல்லாமல் அங்கே யூஎஸ் டாலரும் பார்த்திங்கன்னா ஸ்ட்ரென்தன் ஆகிட்டு இருக்கு. இங்கே இந்திய ரூபாயின் மதிப்பு கொஞ்சம் வீக் ஆகிட்டு இருக்குங்க. ஸோ ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். நைட்டு எப்போ போல் எட்டு மணி வீடியோ உங்களுக்கு என்ன ஸ்டேட்டஸ் இருக்குங்கிறது எட்டு எட்டரை மணியில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். அது மட்டும் இல்லாமல் இடையில ஏதாவது ரேட் சேஞ்ச் பண்ணாலும் உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க ஃப்ரெண்ட்ஸ்.